ஹாய் வணக்கம். ஹாய் வணக்கம். ஹாய் வணக்கம். Welcome. Live ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம். Hi hi. Mall நீயா? Hello from Malu. என்ன இந்த பக்கம்? நான் இந்த பக்கம் ரொம்ப நாள் ஆச்சுல வந்து. நீயும் இந்த பக்கத்து தான் இருக்கியா அப்ப? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ரொம்ப நாள் ஆச்சு. Live போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? தம்பி எப்படி இருக்காரு? ஒரு மெசேஜையும் காணோம், உன்னையும் காணோம். ம். வணக்கம். லைவ்ல இருக்கவங்க மெசேஜ் பண்ணுங்க. இனிமே டெய்லி Live போடுவேன். சாப்பிட்டேன் அக்கா. நீங்க? நானும் சாப்பிட்டேன். குட்டீஸ்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. அண்ணா ஆஃபீஸ் போயிட்டாரு. எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம். எப்படி போயிட்டு இருக்கு ஒர்க்லாம்? டியூஷன் எடுக்கிறியா இல்ல வீட்டில தான் இருக்கீங்களா?
நான் அக்கா வீட்டுக்கு போறேன் டெய்லியும் டெய்லியும். அப்படியா? ஓகே ஓகேடா. 11 பேத்துக்கு டியூஷன் எடுக்கிறியா? சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். சென்டர் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களா? சொல்லிட்டு இருந்தேன், முன்னாடி சொல்லிட்டு இருந்தீங்க. ஓகேடா ஓகேடா, வாழ்த்துக்கள். எப்போ குக்கிங் பண்ணிட்டு அக்கா வீட்டில் தான் அக்கா வீட்டு. இங்கே என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? இங்கே வந்து ரசம், கேரட் பொரியல் அண்டு வெண்டைக்காய் பொரியல். அங்கே என்ன? Thank you தேங்க்யூடா, பரவாயில்லடா. இதுக்கெல்லாம் தேங்க்ஸுக்கு thanks சொல்கிறதெல்லாம் வந்து சரியில்லை. Thanks சாரிலாம் சொல்லக்கூடாது. பழைய மாதிரி தான் நான் இருக்கேன். ஓகேவா? எந்த லைவ்ல இருந்தீங்க இவ்வளோ நேரம்? நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் எந்த லைவ்ல இருக்காங்க? இல்லை அக்கா, ஓப்பன் பண்ணலை, எனக்கு கொஞ்சம் பேமெண்ட். ஓகேடா ஓகேடா. நிவேதாக்கா ரம்யாக்கா, நிவேதாக்கா ரம்யாக்காலாம் வருவாங்க. நான் லைவே எப்போ அப்பா ரொம்ப மாதம் ஆச்சு நான் Live போட்டேன். இன்னைக்கு தான் திருப்பி Live போடுறேன். இனிமே தான் வருவாங்க எல்லாருமே. நான் யார் லைவும் பார்க்க மாட்டேன் அக்கா. ஏய் பொய் சொல்றியே. Live நம்ம ஃப்ரெண்ட்ஸ் லைவ்லாம் போனது இல்லையா? வெங்கட் ப்ரோ, இன்னும் நிறைய பேர் இருக்காங்களே. நிவேதா அக்கா பாப்பா கூட பிஸியா இருப்பாங்க. ஆமா ஆமா, அவங்க பிஸி தான் இன்னுமே. ஒரு 3 இயர்ஸுக்கு பிஸி தான் நிவேதா. சத்தியமா? ஐயையோ, சத்தியம்லாம் வேணாமே. எங்கடா யாருமே மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்கடா. இனிமே டெய்லியும் Live போடுவேன். டெய்லியும் வீடியோ, இன்னைக்கு கூட வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ Live இனிமே டெய்லியும் வருவேன். கொஞ்சம் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
இல்லை வெங்கட் ப்ரோ, நீங்கள் வந்தால் போதும். ஓகே ஓகேடா, இன்னுமே போகிறோம். ஓகேவா? இனிமே பழைய மாதிரி வேற மாதிரி பண்ணுறோம். ஓகே அக்கா, சூப்பர். டொமேட்டோ ரைஸா? Okay okay. சரி ஓகேடா, யாரையும் காணோம். லைவ்ல இருக்கவங்க மெசேஜே பண்ண மாட்டேங்கிறாங்க. வீடியோலாம் போய் பாருங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும். ஓகேவா? ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், வீடியோஸும் போட்டிருக்கேன். எல்லாருக்குமே கொஞ்சம், எல்லாத்துக்குமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும் நம்மளோட சேனலில். ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். மெசேஜ் பண்ணுங்க. நாளைக்கு Live போடுங்க அக்கா. டைமுக்கு ரொம்ப நாளாக போடலை. ஆமாடா ஆமாடா, இனிமே கரெக்டாக போட்டுருவேன் Live. டெய்லியும் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது போடுறேன். ஓகேவா? கண்டிப்பாக போடுறேன் Live. சப்போர்ட் பண்ணுங்க. மாலை இளங்காத்து. ஓகேடா, சரி ஓகே பாய். யாரையும் காணோம். இனிமேல் டெய்லியும் கண்டினியூ பண்ணுறேன். நெக்ஸ்ட் Live ல பார்க்கலாம். வீடியோஸ்லாம் ஷார்ட்ஸ்லாம் போய் பாரு, பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணு. பாய் பாய். என்னடா கட் ஆக மாட்டேங்குது.